வணக்கம். வெற்றி வடிவேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம், சுற்றி நில்லாதே போப்பகையே துள்ளி வருகுது வேல். இது மகாகவி பாரதியார் முருகர் மேல எழுதின துதி. திருப்பரங்குன்றம் முருகன் நம்முடைய ஹிருதயங்கள்ல விஸ்வரூபம் எடுத்து வியாபிச்சு நின்றுகிட்டு இருக்கார். பலவிதமான அரசியல் அடக்கு முறைகள் நடந்துகிட்டே இருக்கு. பல பேரினுடைய உண்மையான நிறம், ஆழம், அகலம், நிலைப்பாடு என்னன்னு சொல்லி வெட்ட வெளிச்சமா சுவாமி நம்மளுக்கு காமிச்சிட்டு இருக்கார். சூரியனே அஸ்தமனம் ஆகாத பிரிட்டிஷ் அப்படின்னு சொல்லப்பட்டவங்களே இந்தியா பார்த்தது. இந்த அஸ்தமன சூரியனையும் ஜெயிச்சு மேலுக்கு வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இருந்தாலும் நம்ம கூட இருக்கக்கூடிய மக்களே அந்த விளக்கை வந்து அந்த தீபஸ்தம்பத்துல தான் ஏத்தணுமா, எதுக்கு இவ்வளோ போராட்டங்கள், அதை உச்சி பிள்ளையார் கோயில ஏத்துனா என்ன பிரச்சனை அப்படின்லாம் பல கேள்விகள் கேட்குறாங்க. இந்த காரணத்தை மட்டும் நான் இங்க விளக்க விரும்புறேன். இந்த சயின்டிபிக் ரீசன்ஸ் ஏன் இந்த லைஃப் ஸ்டைல் நமக்கு ஏற்படுத்தினாங்க நம்ம பெரியவங்க, இதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் பேச விரும்புறேன் உங்களோட. Please join with my. முதல் தமிழ் மாதங்களோட பெயர்களை எடுத்துக்கிட்டீங்கனாலே அந்தந்த மாசத்தினுடைய பௌர்ணமி திதி எந்த நட்சத்திரத்துல வருதோ அந்த நட்சத்திரத்தினோட பெயர் தான் அந்த மாசத்தினோட பெயராகவே இருக்கும். சித்ரா பௌர்ணமி, சித்திரை நட்சத்திரம், அந்த மாசத்தோட பெயர் சித்திரை மாசம். அது மாதிரி வைகாசி, விசாகம். அப்படி கார்த்திகை மாசத்துல வர பௌர்ணமிக்கு கொஞ்சம் ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் பின்னாடி அப்படி கிருத்திகை நட்சத்திரம் வரும். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தோட பேர்ல தான் கார்த்திகை மாசம் இருக்கு. ஸோ இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியில நாம கார்த்திகை தீபம் ஏத்துறோம். பார்த்தோம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம் இப்படி அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் வருது. வான வெளியில இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி, பரணி it's not a single star, ஒரு குரூப் ஆஃப் ஸ்டார்ஸ். அந்த பார்க்க அதோடைய தோற்றம், ஒளி வெளிப்படுத்துற தன்மை, இதெல்லாம் ஒரு குரூப் ஆஃப் ஸ்டார்ஸ்க்கு ஒரே மாதிரி இருக்கு. அதனால அவைகளை ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு ஒரு நேம் கொடுத்துருக்காங்க. பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு வான வெளியில மூவ் ஆகி போயிட்டு இருக்கும்போது இங்க ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் கார்த்திகை அப்படின்னா அந்த கார்த்திகை நட்சத்திரங்களுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பூமியில இருக்கக்கூடிய உயிர்கள் மேல எல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துது. அன்னைக்கு நாம அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் இதுல நிலவு முழுசா தெரியிற நாள் பௌர்ணமின்னு சொன்னாங்க. நிலவு முற்றிலும் இல்லாதனால அமாவாசைன்னு சொன்னாங்க. அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய அடுத்த 15 திதிகள்ல நிலவு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே போகும். இந்த வளர்ற இந்த காலகட்டத்தை சுக்லபக்ஷம் அப்படின்னு சொன்னாங்க.
பௌர்ணமி முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய
15 டேஸ் நிலவு கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு முற்றிலும் இல்லாம போகும். அத கிருஷ்ண பக்ஷம், தேய்பிறை அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிலவுனோட ஷேப் பூமியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்கள் மேலையும் தாக்கத்தை ஏற்படுத்துது.
இப்படி ஸ்டார்ஸ் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், நிலவு ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், இந்த திதி அண்ட் நட்சத்திரம், இது இல்லாம கோள்கள், இது எல்லாமே கோள்களை பத்தி நம்ம போக வேணாம். ஸோ இந்த தாக்கங்கள் பூமியில ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப லாங் பீரியட் ரொம்ப டீப்பா அப்சர்வ் பண்ணாங்க. ஸோ அந்த தாக்கம், அந்த பாதிப்புகள், அதனோட விளைவுகள் வந்து நம்ம நன்மையா இருந்தா அதை இன்னும் வளர்த்துக்கிறதுக்காகவும், தீமையா இருக்குன்னு சொன்னா அதுல இருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளோட லைஃப் ஸ்டைலை ரொம்ப அழகா சிஸ்டமேட்டிக்கா டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால நம்முடைய பௌர்ணமி திதிகள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் ஒரு உயிருக்கு, ஒரு ஆன்மாவுக்கு ஆன்மீக வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. அமாவாசை காலங்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்முடைய முன்னோர்களுக்கான வழிபாடாகவும் இந்த உலகியல் வாழ்க்கையில் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. அதே மாதிரி அஷ்டமி, நவமி இந்த திதிகள் எல்லாம் புதிய காரியங்கள் துவங்க வேணாம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அது நிறைய விதமான அலைச்சலை, தோல்வியை, சிரமங்களை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அந்த நாட்கள்லாம் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயம் நம்ம டே டு டே லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நீங்க ரொம்ப கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புரியும், ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை பௌர்ணமி தேதிக்கு முன்னாடி தமிழகத்துல பயங்கரமான சூறாவளி, புயல் உருவாகி எனக்கு தெரிஞ்ச பல முறை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. சென்னையினோட சில பகுதி கடல்லே மூழ்கி போக போகுது, இது ரொம்ப பயங்கரமான சூறாவளியா இருக்கும் அப்படி இப்படின்னு. ஆனா அண்ணாமலையார் கோயில்ல தீபம் ஏற்றி தமிழகம் பூரா விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் போது இதுல இருந்து எழக்கூடிய வெப்பம் அந்த குளுமையை வந்து சூறாவளி, அந்த புயல் எல்லாத்தையும் பலகீனப்படுத்தி அதை முற்றிலும் கடந்து போக வச்சிடுது. இது நீங்க எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல எனக்கு. இப்படி மலை போல வர துன்பங்கள்லாம் பனி போல விலகி நம்மளை விட்டு போற மாதிரி சனாதன ஹிந்து தர்மத்துல ரொம்ப விஞ்ஞான பூர்வமா ரொம்ப ஆன்மீக நுட்பங்களோட நம்மளோட வாழ்க்கை முறைய அமைச்சு கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம மறுபடியும் தீபத்துக்கு வரலாம். கார்த்திகைக்கு முதல் நாள் baranideepam. இந்த baranideepam மோக்ஷ தீபம்னு அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. இந்த மோக்ஷ தீபம் ஏன் ஏத்துறோம் தெரியுமா? நம்ம பூமியில ஆல்ரெடி வாழ்ந்த உயிர்கள் எந்த லோகத்துல எந்த நிலையில இருந்தாலும் அவங்க நல்லபடியா வாழட்டும், அவங்களுக்கு வேணுங்கிற எல்லாம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டி ஏத்துறது மோக்ஷ தீபம். அடுத்து கார்த்திகை தீபம் இப்ப நம்ம பூமியில உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற நம்முடைய வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கட்டும், நம்மளுக்கு ஆன்மீக வளர்ச்சி ஏற்படட்டும் அப்படின்னு அதுக்கு இறைவனோட அருளை வேண்டி பிரார்த்தனை பண்ணி ஏத்துறது. ஸோ இந்த பரணி தீபத்தை அன்னைக்கு தான் உச்சி பிள்ளையார் கோயில்ல முன்னோர்களுக்காக வேண்டி ஏத்துறாங்க. இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும் இல்லாம திருப்பரங்குன்றத்தை சுத்தி வாழக்கூடிய மக்கள் அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு துர்மரணம் ஏற்பட்டாலோ இல்லை எந்த விதமான மரணம் ஸ்ராத்தம் ஏற்பட்டாலுமே நடந்தாலுமே அன்னைக்கு அந்த கணேசா கோயில போய் தான் தீபம் ஏற்றி முன்னோர்களுக்காக வழிபடுறது ஒரு வழக்கமா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம என்ன ஒரு நோக்கங்களை எண்ணங்களை நினைச்சு நம்ம ஒரு செயலை ஒரு இடத்துல திரும்ப திரும்ப செய்யறோமோ அந்த இடத்துல அந்த எனர்ஜி கிரியேட் ஆயிடும். அந்த இடத்துல அந்த எண்ணங்கள் தான் நிறைஞ்சு இருக்கும் இல்லைங்களா? ஸோ முன்னோர்களுக்காக வழிபட்டு ஏற்ற எண்ணங்கள் தானே அங்க நிறைஞ்சிருக்கும். அந்த இடத்துல எப்படி இங்க பூமியில வாழக்கூடிய மக்களுடைய நன்மைக்காக ஏற்றக்கூடிய விளக்கா ஏற்ற முடியும்? இப்ப நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுல வந்து ஃபுட் குக் பண்றதுக்கு கிச்சன் வச்சிருக்கோம், சாப்பிட்றதுக்கு டைனிங் ஹால் வச்சிருக்கோம், தூங்குறதுக்கு பெட்ரூம் இருக்கு, குளிக்கிறதுக்கு பாத்ரூம், டாய்லெட் இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கோம். நம்ம என்னைக்காச்சும், சாரி டு சே this, ஆனா நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றேன், ஃபுட் கொண்டு போய் டாய்லெட்லயோ பாத்ரூம்லயோ வச்சு சாப்பிட மாட்டோம் இல்லையா? அது மாதிரி சாமி கோயில்னாலே நம்ம என்ன பண்றோம்னா டேக்கன் ஃபார் கிராண்டட் மாதிரி எடுத்துக்கிறோம். ஒவ்வொன்றும் ஒரு ஆகம விதிப்படி எது எது எங்கெங்க செய்யணும், எப்படி செய்யணும், அப்படி அங்க ஒரு அந்த எனர்ஜி கிரியேட்டா அந்த எனர்ஜி நம்ம எல்லாருடைய வாழ்க்கைக்கு ஒரு பிளெஸ்ஸிங்கா வரணுன்றதுக்காக தானே இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பல அந்நிய ஆட்சிக்கு கீழே நம்ம நாடு இருந்ததுனால நம்ம கல்ச்சர்ல இவ்வளோ வேல்யூஸ் இருக்கு, இவ்வளோ ரீசன்ஸ் இருக்கு அப்படிங்கிற விஷயமே நம்மளுக்கு தெரியல. அதெல்லாம் அழிஞ்சிருச்சு, தெரிய விடாம பண்ணிட்டாங்க. அதே நேரத்துல அந்த ஆட்சி காலத்துல பலாத்காரத்தினால நம்முடைய நாட்டுல வாழ்ந்த மக்களையே அவங்க அவங்க பீரியட்ல அவங்கவுங்க மதத்துக்கு மாத்திட்டாங்க. அவங்க ஆட்சி காலம் போனதுக்கு அப்புறமும் அந்நிய நாட்டுல இருந்து வந்த அந்த தெய்வங்களை வழிபட்டுக்கிட்டு அந்த வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழ ஆரம்பிச்ச மக்கள் அதையே பின்பற்றி வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. வாழ்ந்தாலும் பரவாயில்ல, இங்க கூட வாழ்ற மக்களை எல்லாத்தையுமே அவங்களுக்கு ஒரு அந்நிய மக்களா நினைச்சுக்கிட்டு இவங்களையும் சேர்த்து அவங்கள வன்முறை பண்ணி இல்ல வேற ஏதோ ஒண்ணு பண்ணி அவங்கள மதம் மாற்ற முயற்சி பண்றாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஏதோ ஒண்ணு அவங்கள துன்பப்படுத்துறாங்க. இதுக்கு பல அரசியல் கட்சிகளும் தூண்டி வச்சு அதுல குளிர் காயறாங்க. எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி பல சுயநல நோக்கம் கொண்ட அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் பல பிரிவினைவாதத்தை மக்களாகி நம்ம கிட்ட ஏற்படுத்துறாங்க. திருப்பரங்குன்றத்துல அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க சொல்லக்கூடிய ரீசன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா, ஆடு நனைதேன்னு சொல்லி ஓநாய் அழுதுச்சாம், அந்த மாதிரி காரணங்களை சொல்லிக்கிட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கூட ஏத்துக்காம ரொம்பவுமே எப்படி நம்ம குழந்தைங்க வந்து சொன்ன பேச்சை கேட்கல தருதலைன்னு சொல்லி திட்டுவோம்ல, அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. நான் திருப்பரங்குன்றம் சில வருஷங்கள் முன்னாடி போயிருந்தேன். நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன் அந்த கோயிலை பார்த்து. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய தூண்கள், சிற்பங்கள், சுவாமிகளோட மூர்த்திகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான வித்தியாசமானதா இருந்தது. அந்த மலையவே கொடைஞ்சி அது ஒரு குடைவரை கோயிலா இருக்கு. அங்க பராசரர், வியாசர், இப்படி பல ரிஷிகள், சித்த புருஷர்கள், ரொம்ப வித்தியாச வித்தியாசமான தெய்வ மூர்த்திகள். இது முதல் மலையில, அதுக்கு அடுத்த மலையில உச்சி பிள்ளையார் கோயில், அதுக்கு அடுத்த மலையில அந்த தீபஸ்தம்பம் இருக்கு. எப்பயோ ஒரு அந்நிய படையெடுப்புல வந்த சிக்கந்தர் அப்படிங்கிறவர் அங்க வந்து இறந்து அவரு அந்த மலையினோட நடு உச்சியில இடத்த பிடிச்சி அங்க வச்சிருக்காங்க. அந்த மலை உச்சிக்கு வர்றதுக்கு ரெண்டு பாதை இருக்கு. அந்த ரெண்டு பாதையில ஒரு பாதையில இந்த தீபஸ்தம்பத்துக்கும் தர்காவுக்கும் நடுவுல 15 மீட்டர்ஸ் கேப் இருந்தா கூட அதுல ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி இவங்களா கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாம விழிச்சுக்கணும். நம்முடைய கல்ச்சர், நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய வாழ்க்கையினுடைய குரோத்தை நோக்கி போகணும். இப்படி ஒருத்தங்க ஒருத்தங்க, இப்போ நதி வந்து ஒரு ஸ்தானத்துல உருவாகுதுன்னா
கங்கோத்ரியில.
கங்கை உருவாகுது, காவேரி கொடகுல உருவாகுது. அது யாரு தீர்மானம் பண்ணாங்க தெரியாது. அந்த இடத்துல இருந்து அது உற்பத்தி ஆகுது. அது மாதிரி நான் இன்னைக்கு ஹிந்துவா பிறந்திருக்கேன்னா அது நான் எடுத்துக்கிட்டு வந்திருக்க ஒரு கர்மா. நீங்க இஸ்லாம் மதத்தை, நீங்க இன்னொருத்தர் கிறிஸ்தவ மதத்தை, இன்னொருத்தர் ஜைன மதத்துல பிறந்து வளரணும்னா அவங்கவுங்க அந்த நேச்சர் நம்மளுக்கு கொடுத்துருக்கு டு லீட் our life அந்த டெஸ்டினேஷன்ல. அப்படி இருக்கும்போது இதுல எதுவும் உயர்ந்ததும் இல்லை, எதுவும் தாழ்ந்ததும் இல்லை. நம்மளுடைய வளர்ச்சி தான் நீங்க முக்கியம் இல்லைங்களா? மதம் அப்படிங்கிற அந்த கருத்து நம்மளை பண்படுத்துதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுல நீங்க வந்து நான் வந்து நான் நீ என்ன மாதிரியே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா how can it is possible? ஒரு ஒரு நதியும் ஒரு ஒரு ஸ்தானத்துல உற்பத்தி ஆகி பூமி முழுக்க பாஞ்சு எல்லாத்தையும் வளப்படுத்தி கடைசியில கடல்ல போய் சேருது. அது மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு பாத்துல டிராவல் பண்ணி கடைசியில நாம ஒரு இந்த ஸ்வரூபம், இந்த கிராஸ் பாடி இல்லாத ஒரு சப்டில் ஸ்டேட்டுக்கு போக போறோம் இல்லைங்களா? ஸோ திங்க் பண்ணுங்க. யாராவது அரசியல்வாதிகள் சொல்றதெல்லாம் கேட்காம சுய சிந்தனையை நிறையா வளர்த்துக்கிட்டு யார் இந்த மாதிரி க்ரோத்தை நோக்கி கொண்டு போறாங்களோ அந்த மாதிரி லீடர்ஸை சூஸ் பண்ணி வாழ்க்கையை, லைஃப்பை க்ரோத்தை நோக்கி கொண்டு போகணும் நம்முடைய ஃப்யூச்சர் ஜெனரேஷன். Thank you. Vetrivel முருகனுக்கு அரோகரா.